நவகிரகங்களை முறையாக வழிபடுவது. இறைவனுக்கும் ஜென்ம நட்சத்திரம் உண்டு என்ற வகையில் அவரும் நவகிரகங்களுக்கு கட்டுப்பட்டாக வேண்டும். கோவிலுக்கு செல்லும் போது கடவுள்களில் முதல் தெய்வமாக கருதப்படும் விநாயகரை வழிபட்டு பின் அந்த கோயிலின் மூலவரை வணங்கிவிட்டு இறுதியாக நவகிரகத்தை வழிபட வேண்டும். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகிய ஒன்பது கிரகங்களும் நவகிரகங்கள் என்று கூறப்படுகிறது. கோவிலில் இருக்கும் இந்த நவகிரகங்களை ஏழு சுற்றுகள் வலமாகவும் இரண்டு சுற்றுகள் இடமாகவும் சுற்ற வேண்டும். ஏனெனில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி ஆகிய ஏழு கிரகங்களும் இடமிருந்து வலமாக சுற்றுபவை. எனவே இந்த ஏழு கிரகங்களை வலமாக சுற்ற வேண்டும். ராகுவும் கேதுவும் வலமிருந்து இடமாக சுற்றுபவை. எனவே அடுத்த இரண்டு சுற்றுகளை இடப்புறமாக சுற்ற வேண்டும். கோவிலில் இருக்கும் அனைத்து தெய்வங்களையும் வணங்கி முடித்துவிட்டு கடைசியாக மொத்த ஒன்பது முறை நவகிரகங்களை சுற்றி வர வேண்டும்.